ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Tamil cinema காமெடி நடிகர்கள் மற்றும் அவர்களுடைய அழகான குழந்தைகள் யார் யார் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற நடிகர் சூரி மற்றும் அவருடைய மகன் சர்வன் மற்றும் அவருடைய மகள் வெண்ணிலா. அடுத்ததாக பார்க்க போகும் நடிகர் சந்தானம் மற்றும் அவருடைய மகள் ஹாசினி. அடுத்ததாக பார்க்க போகும் நடிகர் யோகி பாபு மற்றும் அவருடைய மகள் பரணி கார்த்திகா. அடுத்ததாக பார்க்க போகும் நடிகர் சதீஷ் மற்றும் அவருடைய மகள் நிகாரிகா. அடுத்ததாக பார்க்க போகும் நடிகர் கருணாஸ் மற்றும் அவருடைய மகள் டினா மற்றும் அவருடைய மகன் கென். அடுத்ததாக பார்க்க போகும் காமெடி நடிகர் கொட்டாச்சி மற்றும் அவருடைய மகள் மானஸ்வி. அடுத்ததாக பார்க்க போகும் காமெடி நடிகர் கருணாகரன் மற்றும் அவருடைய மகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காமெடி நடிகர்களில் உங்களுக்கு பிடிச்ச காமெடி நடிகர் யார் அப்படின்றதையும், எந்த காமெடி நடிகருடைய குழந்தை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த குழந்தையையும் கமெண்டில் சொல்லுங்கள்.